உங்கள் தொழிற்சாலை மற்றும் நிறுவனத்தின் மின்சார தேவையை வங்கி நிதி உதவியுடன் சொந்தமாக சோலார் பிளான்ட் அமைத்து முழுமையாக நீங்களே பூர்த்தி செய்து கொள்ளலாம். Velan infra project private limited, Chennai. Call nine eight four two two five two one double six.
இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
வேலூர் இந்த தொகுதியின் எம்பி திமுகவின் மிக மூத்த அமைச்சரான துரைமுருகனின் மகன் கதிர் ஆனந்த். கடந்த மக்களவை தேர்தலின் போது வேலூர் தொகுதியில் கட்டுக்கட்டாக பணம் பிடிபட்டதால் அந்த தொகுதியில மட்டும் தேர்தல் ஒத்திவைக்கப்பட்டது. பிறகு தேர்தல் நடந்த போது கடும் போட்டிக்கு மத்தியில ஒரு வழியாக பாஜக அதிமுக கூட்டணியின் ஏ சி சண்முகத்தை வீழ்த்தி எம்பியானார் கதிர் ஆனந்த். இவரது செயல்பாடு என்ன என்பது இதோ பார்க்கலாம். கடந்த ஐந்து ஆண்டுகளில் வெறும் முப்பத்தி இரண்டு விவாதங்களில் மட்டுமே பங்கேற்றுள்ளார் கதிர் ஆனந்த். ஐந்து தனிநபர் தீர்மானங்களை கொண்டு வந்துள்ள இவர் இருநூற்று அறுபத்தி இரண்டு கேள்விகளை கேட்டுள்ளார். இவரது அட்டண்டன்ஸ் அறுபத்தி மூன்று சதவீதம். இது தமிழக எம்பிகளின் அட்டண்டன்ஸ் சராசரியை விடவும் குறைவு. இம்முறையும் இவருக்கு தேர்தலில் போட்டியிட வாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. திருவண்ணாமலை திமுக எம்பியான சி என் அண்ணாதுரை கடந்த ஐந்து ஆண்டுகளில் மொத்தம் ஐம்பத்தி ஐந்து விவாதங்களில் பங்கேற்றுள்ளார். நானூற்று ஐம்பத்தி ஒரு கேள்விகளை கேட்டுள்ளார். ஒரே ஒரு தனிநபர் தீர்மானம் கொண்டு வந்துள்ளார். இவரது அட்டண்டன்ஸ் எழுபத்தி எட்டு சதவீதம். இம்முறை அதே திருவண்ணாமலையில் மீண்டும் களம் இறங்குகிறார் சி என் அண்ணாதுரை. அடுத்து ஆரணி. இங்கு காங்கிரஸ் கட்சியின் விஷ்ணு பிரசாத் எம்பியாக கடந்த ஐந்து ஆண்டுகளாக இருந்தார். இந்த ஐந்து ஆண்டுகளில் வெறும் இருபத்தி ஒன்பது விவாதங்களில் மட்டுமே பங்கேற்றுள்ள விஷ்ணு பிரசாத் இரண்டு தனிநபர் தீர்மானங்களை கொண்டு வந்துள்ளார். மொத்தமாக இருநூற்று ஐம்பத்தி நான்கு கேள்விகளை மட்டுமே கேட்டுள்ள இவர் எழுபத்தி எட்டு சதவீத அட்டண்டன்ஸ் ரேட்டை வைத்துள்ளார். இவர் தற்போது ஆரணிக்கு பதிலாக கடலூரில் இருந்து களமிறங்குகிறார். அடுத்து விழுப்புரம். இங்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் ரவிக்குமார் திமுகவின் உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிட்டு எம்பியாக தேர்வானார். இவர் கடந்த ஐந்து ஆண்டுகளில் அறுபது விவாதங்களில் பங்கேற்றுள்ளார். ஐந்து தனிநபர் தீர்மானங்களை கொண்டு வந்துள்ளார். மொத்தம் இருநூற்று இருபது கேள்விகளை மட்டுமே கேட்டுள்ளார். அதாவது ஆண்டுக்கு சராசரியாக நாற்பத்தி நான்கு கேள்விகள். இவருடைய அட்டண்டன்ஸ் எழுபத்தி ஒரு சதவீதம். இம்முறை மீண்டும் அதே விழுப்புரத்தில் களமிறங்கும் ரவிக்குமார் இம்முறை பானை சின்னத்தில் போட்டியிடுகிறார். அடுத்து கள்ளக்குறிச்சி எம்பி கௌதம் சிகாமணி. அமைச்சர் பொன்முடியின் மகன். ஐந்து ஆண்டுகளில் மொத்தமாக ஐம்பத்தி மூன்று விவாதங்களில் பங்கேற்றுள்ள இவர் இரண்டு தனிநபர் தீர்மானங்களை மட்டுமே கொண்டு வந்துள்ளார். முன்னூற்று எழுபத்தி ஒன்பது கேள்விகளை கேட்டுள்ளார். தொண்ணூறு சதவீத அட்டண்டன்ஸை வைத்துள்ளார். ஆனால் இம்முறை இவருக்கு வாய்ப்பு மறுக்கப்பட்டுள்ளது.
பெரம்பலூர் எம்பியாக இருப்பவர் ஐஜேகே கட்சியின் நிறுவனர் பாரிவேந்தர். திமுக சின்னத்தில் போட்டியிட்டு வெற்றி பெற்ற இவர் கடந்த ஐந்து ஆண்டுகளில் நாற்பது விவாதங்களில் பங்கேற்றுள்ளார். இரண்டு தனிநபர் தீர்மானங்களை கொண்டு வந்துள்ளார். ஐந்து ஆண்டுகளில் இருநூற்று அறுபத்தி எட்டு கேள்விகளை கேட்டுள்ள பாரிவேந்தரின் ஐந்து ஆண்டு அட்டண்டன்ஸ் அறுபத்தி இரண்டு சதவீதம். இவர் இம்முறை பாஜக கூட்டணியில் அதே பெரம்பலூரில் தாமரை சின்னத்தில் போட்டியிடுகிறார். அடுத்து சிதம்பரம். இங்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் திருமாவளவன் பானை சின்னத்தில் போட்டியிட்டு வென்று எம்பி ஆனார். கடந்த ஐந்து ஆண்டுகளில் மொத்தம் அறுபத்தி ஒன்பது விவாதங்களில் பங்கேற்றுள்ள இவர் ஆறு தனிநபர் தீர்மானங்களை கொண்டு வந்துள்ளார். மொத்தமாகவே நூற்று ஐம்பத்தி ஏழு கேள்விகளை மட்டுமே கேட்டுள்ளார். அதாவது ஆண்டுக்கு சராசரியாக இருபத்தி ஆறு கேள்வி. இவருடைய அட்டண்டன்ஸ் எழுபது சதவீதம். தர்மபுரி எம்பியாக இருந்த திமுகவின் செந்தில்குமாருக்கு இம்முறை வாய்ப்பு மறுக்கப்பட்டுள்ளது. ஆனால் மக்களவை செயல்பாடுகளை பொறுத்தவரை இவர் சிறப்பாக செயல்பட்டுள்ளார். தொன்னூற்றி எட்டு சதவீத அட்டண்டன்ஸ் வைத்துள்ள செந்தில்குமார் இந்த ஐந்து ஆண்டுகளில் ஐநூற்று பதினோரு கேள்விகளை கேட்டுள்ளார். ஆறு தனிநபர் தீர்மானங்களை கொண்டு வந்துள்ளார். முன்னூற்று பதினாறு விவாதங்களில் பங்கேற்று தமிழக எம்பிகளிலேயே சிறந்த நாடாளுமன்ற செயல்பாட்டை கொண்டிருந்தார். தமிழகத்தின் மிக முக்கியமான எல்லை மாவட்டம் கிருஷ்ணகிரி. இந்த மக்களவை எம்பி தொகுதியில் எம்பியாக காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த செல்லக்குமார் இருந்தார். கடந்த ஐந்து ஆண்டுகளில் இருபத்தி ஏழு விவாதங்களில் மட்டுமே பங்கேற்றுள்ள இவர் ஒரு தனிநபர் தீர்மானம் கூட கொண்டு வரவில்லை. மொத்தமாகவே நூற்று தொன்னூற்று ஐந்து கேள்விகளை மட்டுமே கேட்டுள்ளார். இது ஆண்டுக்கு முப்பத்து ஒன்பது கேள்வி என்ற சராசரியாகும். இவருடைய அட்டண்டன்ஸ் அறுபத்தி நான்கு சதவீதம். இதனாலோ என்னவோ இவருக்கு இம்முறை காங்கிரஸ் கட்சி வாய்ப்பு மறுத்துள்ளது. அரக்கோணம். இங்கு திமுகவின் முக்கிய தலைவர்களில் ஒருவரான ஜெகத் ரட்சகன் எம்பியாக உள்ளார். கடந்த ஐந்து ஆண்டுகளில் வெறும் பதினெட்டு விவாதங்களில் மட்டுமே பங்கேற்றுள்ளார். ஒரு தனிநபர் தீர்மானம் கூட கொண்டு வரவில்லை. இருநூற்று எழுபத்தி இரண்டு கேள்விகளை கேட்டுள்ளார். இவருடைய அட்டண்டன்ஸ் வெறும் முப்பத்தி ஐந்து சதவீதம் மட்டுமே. ஆனால் மீண்டும் அதே தொகுதியில் போட்டியிடுகிறார்.